கைலையில் ஒரு நாள் உமாதேவியும் சிவபெருமானும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளாகிய பஞ்சாட்சரம் உபதேசித்து அருள வேண்டுமென்று உமாதேவி சிவபெருமானிடம் வேண்டினாள். சிவபெருமான் தனது மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற அங்கிருந்த தேவர்களை போகச் செய்து உபதேசித்தார். அப்போது தேவியின் மடியில் குழந்தையாய் முருகவேலரும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். பின்பு முருகவேலருக்கு 5 வயது வந்ததும் கல்வி கற்பிக்க சிறந்த ஆசிரியராக பிரம்மதேவனை தீர்மானித்து பிரம்மனை அழைத்து கூறினார். பிரம்மரும் முருகரை அழைத்து கொண்டு சென்று கல்வி கற்பிக்க விநாயகர் கடவுளை வணங்கி பின் பிரணவ மந்திரத்தை உபதேசித்தார். முருகர் இடையே நிறுத்தி, இதன் மைய பொருளை மட்டும் கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு பிரம்மன், அனைத்து மூல நூல்களையும் கற்ற பின்னரே இதன் பொருளை அறிய வேண்டும் என்றார். ஆனால் முருகர் ஒப்புக்கொள்ளவில்லை. உடனே பிரம்மர் சிவனிடம் சென்று நடந்ததை விவரித்தார். சிவபெருமானும் முருகரை அழைத்து, அனைத்து வேதங்களையும் கற்ற பின்பே அதன் பொருளை அறிய வேண்டும், இப்போது கேட்பது தவறு என்றார். சிவபெருமான் கூறியதை கேட்ட முருகர், பிரணவ மந்திரத்தின் பொருள் எனக்கு தெரியாதா? அதை இவர் சொல்லிக் கொடுப்பதா? உங்களுக்கு வேண்டுமானால் என்னிடம் கேளுங்கள், நான் சொல்லித் தருகிறேன் என்றார். அதற்கு சிவபெருமான், அதற்குள்ளாகவே நீ கற்றுக்கொண்டாயா? எங்கே நீ கூறு, நான் கேட்கிறேன் என்று சிறு புன்னகையுடன் சொன்னார். இப்படி கேட்டால் சொல்ல முடியாது. உபதேசிக்கும் முறைப்படி உயர்ந்த பீடத்தில் நான் அமர்ந்திருக்க வேண்டும். நீங்கள் தாழ்ந்து கைகூப்பி வணங்கி கேட்டால் மட்டுமே கூறுவேன். அதுவே உபதேசிக்கும் முறை என்று கூறினார். சிவபெருமானும் சிறு புன்னகையுடன், சரி, அதுபோலவே இருவரும் அமர்ந்து நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன் என்று கூறி முருகன் சொல்லும் பொருளை கேட்டுக்கொண்டார். முருகர் தனது மழலை குரலில் மிக அழகாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல அதன் பொருளை தெளிவாக சிவபெருமானுக்கு சொன்னார். அன்று நாம் உமாதேவிக்கு கூறியபடியே இன்று தம் புதல்வன் கூறுகிறான் என்று உணர்ந்தார் சிவபெருமான். தந்தைக்கே பாடம் சொன்னதால் அன்று முதல் சுவாமிநாதர் என்று அழைக்கப்பட்டார் முருகப்பெருமான். முறையாக ஆசான் இடத்திலே கற்க வேண்டிய பாடத்தை இப்படி கற்றது தவறு என்று கூறி முருகனுக்கு புரிய செய்து அதற்கு பரிகாரமாக தவம் செய்ய சேனைகளுடன் அனுப்பிய இடமே சத்தியகிரி மலை. அதுவே இன்று திருப்பரங்குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்திற்கு முருகர் வந்ததற்கான காரணம்.